தம்பி எவ்வளோண்ணா கொடுத்துருக்க?
குட்டி ஒன்று ஒன்பது ரூபான்னு கொடுத்துருங்க.
ஒரு குட்டி ஒன்பது ரூபா கரையத்து கொடுத்துருக்கானே.
ஆ இந்தா.
எத்தனை எத்தனை குட்டி அண்ணே?
ஆ வணக்கம்.
மூணு குட்டி ஆடு.
ஆமாண்ணே ஆமாண்ணே
சூப்பர் ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு நல்ல ஒரு மூணு குட்டியுமே நல்ல புளியம்பொரு குட்டி. மூணு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
ஆமாண்ணே. இது ஒரு கிடா மாதிரி ரெண்டு பொண்ணு மாதிரிண்ணே.
ஒரு கிட்டா மாதிரி, இது ரெண்டு பொம்மரி அப்படிதானே?
ரெண்டு பொண்ணு மாதிரி. ஆமாண்ணே.
ஆடு பல்லு எப்படின்னா என்ன அதுண்ணே?
ஆள் பல் நாலு பல்லுண்ணே.
ஆடு நாலு பல்லு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
இந்த மதுரை பக்கம்.
மதுரையில இருந்து வரீங்க. அவ்வளவு தூரத்துல இங்க வரீங்களா?
ஆமாண்ணே.
சரி ஓகே. எதனால இங்க வந்து ஆடு வாங்குறீங்க, என்ன காரணம்?
உங்க யூடியூப்பை பார்த்து ஆடு நல்லா பெருவிட்டு ஆடு இருந்தேன்.
ஓ, இங்க பெருவெட்டு ஆடா வருது, அதனால வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
புளிய போற. ஆ
சரி ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நாற்பத்தஞ்சாயிரம் சொல்லி நாற்பதாயிரம் வாங்கி போறோம்.
நாற்பதாயிரம் வாங்கிட்டு போறீங்க. நாற்பதாயிரங்கிறது பெரிய முதல் தானே.
ஏ போ பெரிய முதல்ல ரெண்டு மாதத்துல எடுத்துடலாம்ண்ணே.
நம்ம ரெண்டு மாசத்துல எடுத்துலானே?
ஆ ரெண்டு மாதத்துல எடுத்துடலாம்.
ஓ, இந்த குட்டி டக்குன்னு வளர்ந்து எடுத்துடலானே?
ஆமாண்ணே.
மேய்ச்சல் முறையில வளர்க்கீங்களா இல்ல கெட்டி வச்சு தான் வளர்க்கீங்களா?
மேய்ச்சல் முறை தானே.
ஃபுல்லா மேய்ச்சல் முறை தான் வளர்க்கீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
அம்மாட்ட பத்து இரு பதினஞ்சாயிரம் இருக்குண்ணே.
பதினஞ்சு ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
இங்க இதுக்கு முன்ன வந்து ஆடு வாங்கிருக்கீங்களா?
வாங்கி வாங்கிருக்கோண்ணே.
செட் ஆகுதா நாங்க மதுரைக்கெல்லாம்?
எட்டு வருஷம் வந்திருக்கோம் நாங்கள் இங்கே.
ஆ, எட்டு வருஷம் வரையும் அங்க செட் ஆகுது அப்படிதானே?
எட்டு வருஷம் வரோம்ண்ணே. ஆமாண்ணே.
ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
ஆஹா அதெல்லாம் இல்லைண்ணே, அதெல்லாம் இல்லை.
தடுப்பூசி கிருமி மருந்து எல்லாம் போடுறீங்க, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இயற்கை முறையில மேது இயற்கை முறையில வருது, அவ்வளவுதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை அப்படிதானே? சந்தை இன்னைக்கு எப்படின்னா இருக்கு? என்ன அதுனே சந்தை இன்னைக்கு எப்படி இருக்கு?
என்னண்ணே நீ சந்தை நிலவரம் கொஞ்சம் கடுப்புண்ணே.
கொஞ்சம் கடுப்பு தானே, கொஞ்சம் ரேட் இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
ரேட் நம்ம நினைச்சபடி இல்ல.
ஆஹா ஆமா, நாங்க எதிர்பார்த்து வந்து ரெண்டு குட்டி ஆடு வாங்கலாம்னு வந்தோம்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க வரும்போது? சரி சரி ஓகே.
அமைஞ்சு மூணு குட்டி ஆடு அமைஞ்சிருச்சு.
குட்டி ஆடு நல்ல சூப்பர் ஆடு.
ஆ
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி பிரதர்?
ஒரு பொட்டை குட்டி, ரெண்டுமே பொட்டை குட்டி தானே.
ரெண்டுமே பொம்மரி தான் அப்படிதானே?
ஆமா, பல் நல்லா இருக்கும்.
ஆடு பல்லு நல்லா இருக்கு. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க.
இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னாங்க. ரெண்டு குட்டியும் ஒரு ஆடையும் அப்படிதானே?
ஆமா, பத்தொன்பது ரூபா வாங்கிட்டு போறோம்.
என்ன பத்தொன்பது ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க. நம்ம பத்தொன்பது ரூபா எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் பிரதர்?
ஆ இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆகுங்க.
ரெண்டு மூணு மாசம் நம்ம எடுத்துடலாம். வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டுல பத்து அறுபது ஆடு கிடக்கு.
அறுபது ஆடு வச்சிருக்கீங்க. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கேன்.
கூட போற லாபம் இருக்கு.
கொடியாடு வளர்த்தா நான் லாபம் இருக்கா இல்லையா பிரதர்? லாபம் இருக்கு அப்படிதானே? சரி ஓகே ஓகே. எத்தனை ஆடு? சூப்பர் ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க ஜம்முன்னு. ஆடு பல்லு எப்படிங்கய்யா?
பல்லு நல்லா இருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு. எத்தனை மாசம் சனையா இருக்கீங்க அது?
செனை வந்து ஒரு நாலு மாதம் தாண்டி இருக்கும்.
நாலு மாசம் தாண்டி இருக்கு. நல்லா பெரிய சைஸ்னா ரெட்டு குறுக்காடு அப்படிதானே?
ம்
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
பதினாறு ரூபா.
பதினாறு. எவ்வளவு சொன்னாவ?
பத்தொம்போது.
பத்தொன்பது ரூபா சொன்னாங்க. பதினாறு ரூபா வாங்கிட்டு போறீங்க. நம்ம பதினாறு ரூபா நம்ம முதல் போடுதோம். நம்ம கரெக்டா எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியுங்க? என்ன நீங்க
ஒரு வருஷம் வளர்த்தா முதல்ல எடுக்கலாம் நல்லா.
ஒரு வருஷம் ஆயிருண்ணே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீயா?
ரேட்டில் பத்து இருபது ஆடு.
இருபது ஆடு. ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கேன். நான் கொடியாடு தான் லாபம்ண்ணே. பத்து ஆடை காட்டிலும் கொடியாடு லாபம். எத்தனை ஆடு பாத்திருப்பீங்க? என்ன சிறப்பு இருக்கு இந்த ஆட்டுல?
ஒரு நாலு ஆடு பார்த்தேன், அமையலை.
ம், இந்த ஆட்டுல என்ன சிறப்பு இருக்குங்கய்யா?
இது வீட்டில் இருக்கிறது கொஞ்சம் பொடி சைஸாக இருக்குது, இது கொஞ்சம் நல்லா பருவட்டாக இருக்குது கொஞ்சம்.
ம், குட்டி நல்லா இருக்கும் அப்படிங்கிற கணக்கு பண்ணி வாங்கிருக்கீங்க. ஒரு ஆடு ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க. பல் சேர்ந்த ஆடு மாதிரி தெரியுது. பல் சேர்ந்த ஆடு தானே?
நாலு வரலண்ணே.
நாலு பல்லு தானே?
ஆமா
கொம்பு சைஸ் அப்படி இருக்கு. ஆனா நாலு பல்லு தான்.
ஆமா, கொம்பு சைஸ் சென்னை இல்லைண்ணே.
எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே? செனை இல்ல.
ஆமா, வேற ஆடு தான்.
வெறுத ஆடு தானே? வெறுத ஆடு தான். ஆடு கொஞ்சம் ஒட்டசலா இருக்கு. என்னண்ணே?
உடசல்னா அவளுக்குள்ளதான்
செமந்த ஆட்டோட கிடந்திருக்கும்.
ஓ, செம்மந்தாட்டோட கிடந்தது அப்படிதானே? என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
வேலை பதிமூணு ரூபா சொன்னாங்கண்ணே.
பதிமூணு ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்து ரூபா வாங்கியிருக்கு.
பத்து ரூபா. அருமையான புளியும் ஒரு கிட்டா. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவானே?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது கிட்டா.
ஆமா, பல் போடல.
பல்லு எத்தனை பல்லு இருக்குண்ணே? பல்லே போடல, எல்லாம் கிட்டா தான் அப்படிதானே? எந்த ஊருக்கு போகுதுன்னா என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
எனக்கு கோயிலுக்கு வாங்கிட்டு போறேன்.
உங்க சொந்த தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
சொந்த செலவை.
என்ன விலை சொன்னா முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இருபத்தேழாயிரம் சொன்னாங்க.
இருபத்தி இருபத்தி ஏழாயிரம் சொல்றாங்கண்ணே.
ஏழாயிரம். ஆமா, இருபத்தி ரெண்டாயிரம்.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? இருபத்தி ரெண்டாயிரம் முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டே நீங்க எவ்வளவு மதிச்சு இந்த கிடாவை?
நான் பத்தொன்பதாயிரத்துக்கு கேட்டேன்.
ஆ சரிங்கண்ணே,
நான் ஆட்டியா வரணும் பார்க்கணும். நான் பத்தொன்பதாயிரத்துக்கு கேட்டேன், வாங்க முடியல. ஆனா கிடாயோட மதிப்பு, இட மதிப்பு இருபது கிலோ.
வாங்க முடியல. ஆ சரிங்கண்ணே.
நான் கலருக்காண்டி ரெண்டாயிரம் கூட.
கூட ஒரு குட்டி ஆடு மரி என்ன மரிண்ணே?
ஆமாம், இந்த மாதிரி கடா மாதிரிண்ணே.
கிட்டா மரி. ஆடு பல்லு எப்படி என்ன அதுண்ணே?
ஆடு பால் சேர்ந்துருக்கு.
பல்லு சேர்ந்துட்டுண்ணே. ஆடு பார்க்க அப்படி தெரியும், பல்லு சேர்ந்துட்டோ?
ஆமாம்,
பல்லு சேர்ந்துட்டு என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதினேழு சொல்லி பதினஞ்சு கேட்டாங்க.
பதினேழு பதினஞ்சுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
பதினேழு சொல்லி பதினஞ்சுக்கு.
சரி, ஓகே.
ஆமாம்,
இது எத்தனை வருஷம் ஆடை வச்சுக்கலாம் நம்ம?
நம்ம வச்சுக்க பொறுத்து இருக்கு, வச்சுக்க பொறுத்து இருக்கு.
ஆ
ரெண்டு வருஷம் வச்சுக்கலாம், மூணு வருஷம் வச்சுக்கலாம், இல்லை உடனே விற்கனாலும் விற்கலாம்.
ஆ
நம்ம சவரி பொறுத்து இருக்கு.
ஓகே ஓகே. சவரை பொறுத்து இருக்குண்ணே.
ஆமாம்,
ஆனா சூப்பர் ஆடுண்ணே, நல்ல ஒரு தரமான ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆனா வரும்போது வரும்போது என்ன கணக்கு பண்ணி வந்து எப்படி வாங்க நினைச்சு வந்தீங்கண்ணே?
பதினஞ்சு ரூபா சொன்னாங்க. நாங்கள் பத்து ரூபாய்க்குள்ளே வந்தது, பத்து ரூபாய்க்கு அமையல.
ஆ அமையலண்ணே.
நாங்களும் வாரம் வாரம் அலைஞ்சிட்டு இருக்கோம், அமைய மாட்டேங்குது. செலவு தான் ஆயுது இது.
அமைய செலவு தான்.
ஆமாம்,
டே வாரம் வாரம் நமக்கு பெட்ரோல் செலவு தான் ஆகுது.
செலவு ஆகுது.
அதான் இந்த வாரம் எப்படியா நம்ம ஒண்ணு வாங்கிடணும்.
ஆமாம், இருக்க இருக்க கூடத்தான் செய்யும்.
இருக்க இருக்க கூட தான் செய்யணும். நம்ம வெயில் வர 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 ரேட்டு கூட தான் செய்யணும்.
இன்னும் பொங்கல் பொங்கல்.
ரேட்டு கூட தான் செய்யணும். இப்போ கரெக்டா வாங்குறது இப்போ கரெக்டு தான். கரெக்டா வாங்கிட்டேனே.
ஆமாம், நம்ம நினைச்ச மாதிரியெல்லாம் நடக்காதுங்க.
ஆடு வரத்துல எப்படி இருக்கு இந்த வாரம்?
பரவாயில்லாம தான் வருது.
பரவாயில்லாம வருதுண்ணே.
வாங்குறது வருது, ஒன்று வாரம் தான் வருது.
ஒண்ணு போலதான் வருது.
எவ்வளோ வருதோ அவ்வளோ விற்கத்தானே செய்யும்.
விற்கதான் செய்யுது என்னண்ணே? சரி, ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
அது பத்து இருபது ஆடு வச்சிருக்கோம்.
ஃபுல்லா கொடியாடு தான் வச்சிருக்கியா?
நம்ம எல்லாம் முடியாது, லாபம் இருக்கு.
கொடியாடு வரத்துல லாபம் இருக்கு அப்படிண்ணே? லாபம் இருக்கு என்னண்ணே?
கண்கிறத பார்க்கணும்.
பாக்கணும். ஃபுல்லா மேய்ச்சல் முறையா இல்ல எப்படிண்ணே?
விவசாயம் ஆ மேய்ச்சல் தான், விவசாயம் தான்.
நீங்க மேய்ச்சல் முறையா ஃபுல்லா நீங்க தான் மேய்ப்பிய?
ஆமாம்.
சரி, ஓகே. சந்தையில நல்லா சூப்பர் ஆடு, நல்ல புளியம்பர் ரெண்டு ஆடுமே நல்லா புளியம்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இந்த ஆடு எத்தனை பல்லு பிரதர்?
இந்த ஆடு கொஞ்சம் அரைப்பல்லு தான்.
அரைப்பல்லு தான். மரி ரெண்டு என்ன மாதிரி பிரதர்?
ரெண்டு கிடா மாதிரி.
ரெண்டுமே கிடா மாதிரி, கொஞ்சம் பெரிய குட்டியா இருக்கு அந்த குட்டி அப்படிதானே?
ஆமாம்,
இது என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பத்தொன்பது சொல்லி பதினஞ்சு முடிஞ்சது.
பதினஞ்சு முடிச்சு. பல்லு வந்து இதா இருக்கனால கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் குறைச்சு வாங்கிட்டேன் அப்படிதானே?
ஆமாம், ரேட் கொஞ்சம்.
இந்த ஆடை பத்தி சொல்லுங்க. இது எப்படி எத்தனை பல்லு?
இதுக்கு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டே பல்லு தானா?
ஆமாம், அந்த ரெண்டு பொம்மரி.
மரி எத்தனை மரி? ரெண்டு பொம்மரி தானா?
ஆ ஆமாம், கீழே கறந்த போது, கீழே கறந்தா.
ரெண்டு புளியம்போர் தான். சரி, எந்த ஊர் போகுது பிரதர்? எந்த கீழே கறந்த. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் பத்து ஆடு கிடக்கு.
பத்து ஆடு. ஃபுல்லா புளியம்பர் தான் வச்சிருக்கீங்களா?
ஆமாம்,
எதனால புளியம்பர் விரும்பி என்ன காரணம் பிரதர்?
அது எங்கள் ஏரியாவுக்கு அதான் செட் ஆகுது.
ஓ, உங்க ஏரியாக்கு அதான் கலர் செட் ஆகும், ரேட்டும் கொடுக்கும்போது நல்ல விலைக்கு போகுது அப்படிதானே?
ரேட்டும் கொஞ்சம் கூட மாதிரி. ஆமாம்,
சரி, ஓகே. தடை போடணும் தடுப்பூசிலாம்.
அது ஆடு சரியாக மேயாது, தண்ணி குடிக்காது, கிறங்கிக்கிட்டே போகும் ஆடு.
ம் சரிங்க பிரதர். ஓ, அதுக்காண்டி தடுப்பூசி போடணும். கிருமி வந்து எதனால கொடுப்பீங்க?
கிருமி வந்து இந்த புழு பூச்சி எல்லாம் செத்து போகும் உள்ளுக்குள்ள.
குட்டி நல்லா வளருமோ?
ஆ,
கொடுத்தா நல்லா டானி கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா?
இல்லை டானிக்கு தான், ஊசியெல்லாம் போட மாட்டோம்.
டானி கொடுப்பீங்கண்ணே. சரி, இந்த வாரம் சந்தை எப்படி இருக்கு? சந்தை விலையில எப்படி இருக்கு? என்ன அது கூட தான்.
சந்தையெல்லாம் கொஞ்சம் கூட தான்.
ஐயா, அருமையான புளியம்பூர் ஆடு. ஆடு பல்லு எப்படிங்க? என்ன யாதிங்க? பல்லு எப்படிங்க?
பல்லு பரவாயில்லாம
பல்லு சேர்ந்துட்டு அப்படிதானே? மரி என்ன மாதிரிங்கய்யா?
வரி போட்ட மாதிரி.
பொம்மரி அப்படின்னா ஒரு குட்டி தான் இருக்கு. ஆடு நல்லா நல்லா தோரணை இருக்குன்னா ஒரு குட்டி தான் இருக்கு.
ஒரு குட்டி தான், ஒரு குட்டி தான்.
ஒரு குட்டி கொடுத்தாங்களா இல்ல ஒரு குட்டி தான் போட்டிருக்கா?
ஓ, ரெண்டு குட்டியில ஒரு குட்டியை கொடுத்துட்டாங்க அப்படிதானே? சரி, ஓகே. ஆடு என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
பத்து பதினெட்டு ரூபாயிரம்.
பதினெட்டு ரூபா. எவ்வளவு சொன்னாங்கய்யா?
இருபதாயிரம்.
இருபதாயிரம் சொன்னாங்க. பதினெட்டு ரூபா வாங்கிட்டு போறீங்க. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கியா?
வீட்டில் ரெண்டு ஆடு கிடக்கு.
ரெண்டு ஆடு கிடக்குது. இது கொடியாடு தான் வச்சிருக்கேன் ஃபுல்லா. கொடியா லாபம் இருக்கு அப்படிங்கய்யா?
லாபம் இருக்கு, இப்பதான் வாங்கியிருக்கேன்.
ஓ, லாபம் இருக்கு போய் தான் வாங்கிருக்கேன். ஆளு என்ன எப்படி இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
ஜம்முன்னு ஒரு கிட்டா கையில வச்சிருக்கேனே. பல்லு எப்படி என்ன அது?
ஆமா, கிடாய் காமரி.
கிடா மாதிரி பல்லு எப்படி?
பல்லு இப்பதான் பல் போடல, பல் போடல.
ஆ, பல்லே போல எல்லாம் கிட்டா தான் உங்களுக்குண்ணே.
ஆமா,
விலையில எப்படி சொல்லு என்ன அது?
விலை பதினேழு ரூபா சொன்னோம்.
பதினேழு ரூபா சொல்லிய.
ஆமா,
எது வரை கேட்க எவ்வளவுனா கொடுக்கலாம்?
பதினஞ்சு ரூபா கொடுத்துலான்னு பார்க்கோம்.
நான் கேட்க ஆளே இல்லைண்ணே. நீ சந்தை சரியில்லையோ?
கேட்க ஆளை காணும். இன்னைக்கு சந்தை ரொம்ப மோசம்.
ரொம்ப நம்ம எட்டயபுரம் சந்தையில எப்பவும் டாப் ஆடு தான் வச்சிருப்பிய. இன்னைக்கு நல்ல ரெட்டை குறுக்காடு வச்சிருக்கிய உங்களுக்குண்ணே.
ஆமா, ரெட்டை குறுக்காடு இல்ல ஆடு எல்லாம் இதா இல்ல.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரி
ஆ, ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரியா
மாதிரி ரெண்டு என்ன மாதிரி ஒரு கிட்டா மாதிரி ஒரு மாதிரி ஆடு ஏழு நாள் இருக்கும்?
ஈண்டு ஒரு பத்து நாள் தாச்சு, பத்து நாள் தாச்சு.
பத்து நாள் தான் இருக்கும். ஆடுனா சூப்பர் ஒரிஜினல் கண்ணி கண்ணி.
அதான் நல்லா கண்ணி அடிதான் கண்ணி அடி.
ஆனா குட்டி வந்து கொடியாடு அப்படிதானே?
ஆ, குடியாடு குட்டி இருபத்தாறு சொன்னேன்.
விலையில எப்படி சொல்லி என்ன அது? இருபத்தாறு ரூபா சொல்றிய.
இருபது ரூபாய்க்கு இருபத்தோரு ரூபாய்க்கு கேட்கறது.
எது வரை கேட்காங்க? இருபத்தி ரூபா. எவ்வளவுனா விடலாம்?
இருபத்தி ரெண்டு ரூபா விட்டுரு வேண்டியான்.
இருபத்தி ரெண்டுனா விட்டுற வேண்டியதான்.
ஆமா ஆமா.
ஆனா ஆடு நல்லா ரெட்டை குருவ தரமா தரமான ஆடு அப்படிதானே? நீங்க வளர்ப்புக்கு ஏத்தால ரெண்டு மாதிரி வாங்கிட்டு போறீங்க. ரெண்டு கிடா மாதிரியா பொம்மரியானே?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
ஒரு கிட்டா மாதிரி ஒரு பொம்மரி. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியானே?
காய் அடிக்காத மாதிரி.
காய் அடிக்காத மாதிரி இது பொம்மரி அப்படிதானே?
ஆமா ஆமா.
சரி, என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இவன் அவங்க எட்டு ரூபா சொன்னாங்க.
ஏ ஒண்ணு இது மட்டும் எட்டு ரூபா.
இது மட்டும்.
எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்கண்ணே?
இது அஞ்சு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
ஆஹ் இது எவ்வளவு முடிச்சு வாங்கிருக்கீங்க?
இது எட்டு ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இது எட்டு ரூபா முடிச்சு வாங்கிருக்கீங்க. சரி, ஓகே. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே?
நாங்க ஏந்தலூர், வீராணம் பக்கம் ஏந்தலூர், தென்காசி மாவட்டம்.
வீர் தென்காசில இருந்து வாரீங்கண்ணே? அவ்வளவு தூரம் வாரீங்களோ?
ம் ஆமா, ரெண்டு ஒரு படி.
மொத்தம் ரெண்டு உருப்படி தான் வாங்கிருக்கீங்களோ? எதுல பைக்ல வந்தியே?
ஆ, டூ வீலர்.
பைக்ல வந்தீங்கன்னா?
ஆமா.
சரி, ஓகே ஓகே ஓகேண்ணே. மாதிரி காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியாண்ணே?
ஆமாம், ரெண்டு கடா மாதிரி. காய் அடிக்காத மாதிரி தானே, போய் அடிச்சுக்கிற வேண்டியதான்.
காய் அடிக்காத மாதிரி ஒண்ணு மூலிக்காது ஒண்ணு இலக்காது அப்படிதானே?
ஒன்று நாள். ஆமாம், இலக்காது.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
நான் அது இருபது ரூபா சொன்னாங்க, நான் பதினாறு ரூபான்னு முடித்தேன்.
இருபது ரூபா சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க ஃபைனலா? பதினாறு ரூபா முடிச்சிருக்கேன். ஆனா கொஞ்சம் ஒட்டசலா இருக்கேண்ணே.
உடசலா இருக்கு, போய் தேத்திக்கிடுவான்.
தேத்திடலாமா? தேத்திடுவேன். எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பிய?
இன்னும் மூணு மாதம் தான் வளர்ப்போம்ண்ணா.
கரெக்டா மூணு மாசம் வளர்ப்பிய. எப்போதுமே இதே சைஸ் குட்டி தான் வாங்கிலோ?
இதே சைஸ் தான் வாங்குவேன்.
எதனால இதே சைஸ் வாங்கணும்ண்ணே?
இன்னும் எட்டாயிரம் ரூபாய்க்கு குறைஞ்சி வாங்கினாலும் சீக்கிரமாக தேராது.
வேற நமக்கு லாபம் இருக்காதுண்ணே.
நான் இருக்கு, அங்கே போய் எதுவும் திங்காது, அதனால சிரமம்.
ஆஹ் சரி, சிரமம்னா அதனால இந்த மாதிரி குட்டி வாங்குறதா நமக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
இது மாதிரி வாங்கினா தான் நல்லது.
நல்லா இருக்கும். சரி, ஓகே ஓகே. வீட்டுல எத்தனை குட்டி வச்சிருக்கிய?
வீட்டில் பத்து குட்டி கிடக்கு.
பத்து குட்டி. என்னென்ன இறை கொடுத்துட்டு இருக்கீங்கயா?
பருத்தி கொட்டை, அரிசி, சின்னியார் பொட்டு, இந்த மாதிரி எல்லாமே அதெல்லாம் இருக்குண்ணா.
ம் ம் சீனியரை போட்டு இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஆனா லாபங்கள் இருக்கு அப்படிங்கயா? நம்ம கிடா வாங்கி வளர்க்குற லாபமா இல்ல பெட்டையாடு வாங்கி வளர்க்குற லாபமா?
இல்லை, இது வாங்கினா இப்போ ஒன்று இப்பயே போய் வீட்டில் போய் விற்று போடலாம்.
இது இப்ப யாரு கூட ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைச்சாலும் ஆடு பல்லு சேர்ந்த மாதிரிலாம் இருக்குண்ணே.
ஆமாம், ஒரு ஆயிரம்.
ஆமா, ஆடு பல்லு சேர்ந்தா.
ஆடு கொஞ்சம் ஒட்டாசலா தான் இருக்குண்ணே.
ஆமா, சேனை மூணு மாசம் சேனை.
செனை இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படி? மூணு மாசம் செனை. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
பதினோரு ரூபா சொன்னாங்க, ஏழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ சரி, ஓ ஓகே ஓகே பிரதர். சரி, இப்படி உடசல் ஆடு வாங்கினா நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஆடு ஒரு மாதிரில இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
இல்ல, வளர்த்தா வளர்த்துலாம்.
என்னென்ன இறை குடிப்பி? அப்படி மெலி மெலிஞ்சிருக்க நம்ம தேத்த என்ன?
மேய்ச்சல் தான்,
ஆ மேய்ச்சல் தான். வேற பருத்தி வந்து அந்த மாதிரி ஸ்பெஷல் தீவனம் கொடுக்கணுமா? அதெல்லாம் கிடையாது. மேய்ச்சலே தெளிஞ்சிரும். பாருங்கண்ணே, கட்டார் குளத்துல இருந்து வாரீங்க.
கட்டாரங்குளம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
மூணு.
மூணு உருப்படி, மூணு ஆடு வாங்கிருக்கீங்க.
மூணு ஆடு, மூணு ஆடு ரெண்டு மாதிரி,
மூணு ஆடு நல்ல ரெண்டு மாதிரி. இது எதுக்குள்ள எது பிள்ளை? இது இது ஒரு பிள்ளை.
இந்த இது மாதிரி இதோட மாதிரி
சரி, இந்த ஃபர்ஸ்ட் இந்த குறாலை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை பல்லு குறால்ண்ணே?
நாலு
நாலு பல்லு குறால். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பத்து ரூபா.
பத்து ரூபா கரைத்து வாங்கிட்டு போறீங்க. எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
என்ன உறுதி சொல்லல.
உறுதி சொல்லல, அப்படிதானே? இது எவ்வளவு? இது ரெண்டு குட்டி அப்படிதானே? இது ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே?
இப்போ ரெண்டு பொம்மை
ரெண்டு பொம்மரி. ஆடு பல்லு எப்படின்னா என்ன அதுண்ணே?
சுமார் சுமார் பதினஞ்சு.
ஆ, பல்லு சுமாரா தான் இருக்கு. என்ன விலை? பதினஞ்சு. அது எவ்வளவு முடிச்சுக்க? இது ஃபைனல். இது வந்து உடசலா இருக்கண்ணே. ரெண்டு சுத்தமான கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
ஆடு பல்லு எப்படிங்க? என்ன யாதுங்க?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு ரெண்டுமே. ரெண்டுமே எத்தனை மாசம் சனையா இருக்குங்க?
அது நாலு மாசம் தானே.
ஓ, அது நாலு மாசம்னா இது மூணு மாசம் தானே.
ஆமா,
எல்லாரும் கொடியாடு தான் வாங்குவாங்க. நீ ஏன் சுத்த கருப்பு வாங்குறீங்க? என்ன காரணம் ஐயா?
எங்களுக்கு கருப்பு தான் பிடிச்சது.
உங்களுக்கு கருப்பு தான் பிடிச்சி அதான் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா,
எந்த இருந்து வாரீங்கய்யா?
ஆறாள் வாய்மொழி.
ஆஹ் ஆரல்வாய் மொழி நாலு இருந்து வாரீங்க.
ஆமா,
அவங்க இருந்து இங்க எட்டயபுரம் சந்தை வந்திருக்க. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கீங்க? இது ரெண்டு தான்.
இந்த ரெண்டு தான்.
இல்ல எதுல எதுல வந்தீங்க?
காரு.
கார்ல வந்தீங்கன்னா?
ஆமா
சரி, இந்த ரெண்டு குட்டி ரெண்டு ஆடு வாங்க நினைச்சு வந்து வாங்கியாச்சு. ரெண்டு என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா சொல்லி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
ஆ
எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? பனிரெண்டு அரை.
ஆமா.
சரி, ஓகே ஓகே. ரெண்டு ஜம்முன்னு சூப்பர் கிடா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்ச கிடாவா காய் அடிக்காத கிடாவா?
அடுத்தது
காய் அடிச்ச கிடா தான், அப்படித்தானே? என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
நாங்கள் இங்கே விற்பனைக்கு தான் வந்தோம்.
ஓ, விற்பனை தான் வந்தீங்க. எவ்வளவுன்னு கொடுத்துருக்கீங்க?
இது ஒன்று ஒன்று இருபது ரூபா இருபது ரூபா.
இருபது ரூபா இருபது ரூபா கரையான்னு கொடுத்துருக்கீங்க. சரி, ஓகே ஓகே. வாங்கிட்டு போறீங்க. மொத்தம் மூணு குட்டினா கிடாமரியா பொம்மரிங்களா ப்ரோ?
மூணுமே பொம்மை தானே.
மூணுமே பொம்மரி. வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே? கரெக்டா நம்ம எத்தனை மாசம் பால் கொடுக்கணும்? எத்தனை நாள் குட்டி இது?
ஏன்னா இந்த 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 இதுவும் இந்த இதுவும் பத்து நாள் குட்டினே.
பத்து நாள் குட்டி. சென்டர்ல இருக்குது ஓ, ரெண்டு மூணு நாள் இருக்கு.
ரெண்டு நாள் மூணு நாள்ல இருக்கும்.
கொடியே உள்ள அப்படிதானே? மூணு நாள் குட்டியே தான் இருக்கும்.
ஆமாண்ணே, மூணு நாள் குட்டியா பால் கொடுக்கணும்.
பால் குடி, பால் மாட்டு பால் தான் ஃபுல்லா மாட்டு பால்.
மாட்டு பால் தான்.
எத்தனை மாசம் கரெக்டா கொடுக்கணும் பிரதர்?
ஏண்ணே பால் பால் ஒரு ரெண்டு மாதம் நெறி கொடுக்கணுண்ணே.
எத்தனை மாசம் கொடுக்கணும்? ம், ரெண்டு மாசம் நெறி கண்டிப்பா கொடுக்கணும்.
கொடுத்துக்கிட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குழையா கட்டி பழகணும்.
ஓ, அப்படி பழக்கத்துல கொண்டு வரணும். அப்படின்னா நல்லா இருக்கும், அப்படிதானே?
அடுத்து பா ஆமாண்ணே,
இதுக்கு முன்னாடி குட்டி வாங்கி அனுபவம் இருக்கா இல்லைங்களா?
ஆனும் இருக்குண்ணே.
அனுபவம் இருக்கு. சரி, ஓகே பிரதர். இந்த கழிச்சல் இந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்களா? என்ன செய்வீங்க?
ஆமாண்ணே, எக்ஸ எக்ஸெட்ரான்னு சொல்லி ஒரு பவுடர் இருக்குண்ணே.
ஆ சரி.
ஓஆர்எஸ் ஓஆர்எஸ் சொல்லி பவுடர் இருக்கு.
ஆ, அந்த பவுடர் கொடுத்தாலும் போதும்.
நம்ம குளுக்கோஸ் பவுடர் மாதிரி தான்.
சரி சரி, ஓகே பிரதர்.
அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுடுதண்ணில கலந்து அதை ஆற வச்சு கொடுத்துடணும்ண்ணே.
ஆ ஆ கொடுத்தாச்சால ஒண்ணுமே செய்யாதுண்ணே.
பச்சை மலை பச்சை மலை அது நம்ம குளுக்கோஸ் மாதிரி தான்.
Okay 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 okay. இது எத்தனை மாசம் கரெக்டா வளர்த்து கொடுப்பீங்க?
அது கொஞ்சம் ஏன்னா வளர்ப்புக்கு தான் வாங்கியிருக்கு. கொடுக்குற என்ன நம்ம மனதாச்சா கொடுக்க கொடுக்க மாட்டேன்.
மனசு தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க முடியாது. சரி, அருமையான ஒரு குறால், நல்லா நிற மாச குறால் வாங்கிட்டு போறீங்க, அப்படிதானே?
ஆ ஆமாம்.
பல் போட்டதா பல் போடாதாங்கய்யா?
பல் ரெண்டு பல், நாலு பல் போட்டு நாலு பல் போட்டு.
ஓ, நாலு பல்லு போட்டுனா அப்புறம் ரெண்டாயிரத்து தான் இருக்குமோ?
ஆமாம்.
ரெண்டாயிரத்து நிற சனை. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
ஆ
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ஆ ப பதினாறு ரூபா சொன்னாங்க.
பதினாலு ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
ஆமாம், நான் பதினொன்று ரூபாய்க்கு வாங்கினேன்.
பதினொன்று ரூபாய்க்கு வாங்கி. நீங்க பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
நான் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன்.
பத்து ரூபாய்க்கு தான் மதிச்சேனே. கூட ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. எந்திரு போதீங்க?
எம்மூர் ரொம்ப ரொம்ப.
ரொம்ப ரெண்டு குறால் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், இப்போ இது நான் மூணு மாதம் இருக்கும்.
எத்தனை மாசம் குறாலா இருக்குங்கய்யா? மூணு மாசம் குறாலா இருக்கும். இற கடிக்கக்கூடிய குறால் தான் அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே. குறால் வாங்கிட்டு போறோம், நமக்கு என்ன லாபம் இருக்கும்? இதை வாங்கிட்டு போறீங்க
என்ன வளர்த்து என்னத்த கிடைக்கும்?
கிடைக்கும். இது ஆடு கரெக்டா எப்பவும் பல போடும், எப்போ ஆடு வரட்டும்?
ஆடு வரத்து இன்னும் அஞ்சு ஆறு மாதம் ஆகும்.
அஞ்சு ஆறு மாசம் ஆயிரும். மினிமம் நாலு மாசம் குறைஞ்சது ஆயிரும். அதுக்கப்புறம் ஆடு வரட்டும். அதுக்கப்புறம் நிற சனையான தான் கொடுப்பிய.
ஆமாம்.
என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது பன்னெண்டு ரூபா.
ஆ பன்னெண்டு ஆறு ரூபா கரையில வாங்கிட்டு போறீங்க.
பன்னெண்டு.
ஆனா இது கொஞ்சம் கொடியாட்டுல கிராஸ் தான், ஒரிஜினல் கிடையாது அப்படிதானே?
ஆமாம்,
ஒரிஜினல் வாங்க ஏன் கிராஸ் வாங்குறீங்க?
ஒரிஜினல் கிடைக்க மாட்டேங்கி.
கிடைக்க மாட்டேங்குண்ணே.